இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷமான வாழ்க்கை. அதாவது சந்தோஷம்ங்கிறது காசு பணத்தில் மட்டும் கிடையாது என் அன்பார்ந்த நேயர்களே. சந்தோஷம்னு இருக்கவங்க பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? அப்போ எல்லாரோட கோடீஸ்வரர்களோட வாழ்க்கையிலலாம் சந்தோஷமாக அப்படியே ஆனந்த நிலையில் இருக்காங்களான்னா அப்படிலாம் கிடையாது, சரியா? நம்மளாம் நினச்சிப்போம், கையில் காசு இல்லாமல் இருக்கும்போது நம்ம என்ன நினச்சிப்போம், ஐயோ நம்ம காசு இருந்தால் 1 கோடி ரூபா இருந்தால் சூப்பராக இருப்போம். 1 கோடி போனோம்னா 10 கோடி தேவைப்படும், 10 கோடி வந்தாலும் 100 கோடிக்கு போவோம், இப்படியே போயிட்டே இருக்கும். இது அன்லிமிட்டெட், புரிஞ்சுக்கணும். சந்தோஷம்ன்றது 10 ரூபா காசு இருக்கவங்க கூட சந்தோஷமாக இருக்க முடியும், 100 ரூபா காசு இருக்கவங்க கூட சந்தோஷமாக இருக்க முடியும். அதான் ஒரு ஆனந்த நிலை. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த ஒரு ஆனந்த நிலையை செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட்டோட செல்ஃப் கண்டென்ட்டடாக வாழக்கூடிய ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு உண்டெனில், அப்போது இந்த வழிபாடு யார்? உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் யார்? நடராஜர். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது சில பேர் சொன்னால், ஜோஜோ நடராஜரெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது, வீடு ஆடி போயிடும், வீடு அப்படி ஆயிரும், இது இப்படி ஆயிரும் அப்படி சொல்லிலாம் பயமுறுத்துவாங்க. அப்படிலாம் கிடையாது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். யார் ஒருத்தர் நம்ம நடராஜரை தொடர்ந்து வழிபடுகிறார்களோ, நல்லா புரிஞ்சுக்கணும், சூக்ஷமம் தெரிந்தவர்கள், சூக்ஷமம்னா ரகசியம் தெரிந்தவர்கள் யாரும் சிவாலயத்தில் போய் சிவனுக்கு முன்னாடி நின்று வழிபாடு பண்ண மாட்டாங்க, சரியா? சிவனுக்கு முன்னாடி போய் பாட்டு பாட மாட்டாங்க. இது நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க தான் இதை பண்ணுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? பிரகாரத்தில் நல்லா சுற்றி வந்துட்டு, அதாவது சிவாலயத்தில் நல்லா சுற்றி வந்துட்டு நடராஜர் சந்நிதி கண்டிப்பாக இருக்கும் எல்லா சிவாலயத்திலும். நான் சொல்கிறது பழமையான சிவாலயத்தில் எல்லா சந்நிதியிலையும் பாருங்கள், நடராஜர் இல்லாமல் இருக்க மாட்டார். அந்த நடராஜர்கிட்ட போய் ஆனந்த தாண்டவனாக இருக்கக்கூடிய நம் அன்பான நடராஜர்கிட்ட போய் தான் வழிபாடுகள் பண்ணும்போது சிவ மந்திரங்கள் படிப்பாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் பத்து படிப்பாங்க, இந்த மாதிரி திருவாசகம் படிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து படிக்கக்கூடிய இடம், ஆனந்த நிலையை கொடுக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நடராஜரோட சந்நிதி தான். அப்போ நடராஜரை வீட்டில் வழிபடலாமா? சந்தோஷமாக வழிபடுங்க. சரி, சிலை வைக்க தான் பயமாக இருக்கா அப்படின்னா, சுவாமி வந்து சிலை ரூபத்தில் இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதைவிட அண்டத்தில் இருக்கும் ஈசனை நீங்கள் பிண்டத்தில் உணரும் பொழுது அதுவே சிவம், அன்பே சிவம், சரியா? அதனால் சுவாமிக்கு வந்து இப்படித்தான் கும்பிடணும் அப்படி தான் கும்பிடணும்னு நம்ம பரமேஸ்வரன் நினைக்கிறதில்ல. உங்களோட பரிபூர்ணமான அன்பைத்தான் அவர் எதிர்பார்ப்பாரே ஒழிஞ்சு. அப்போ நீங்கள் மனசுக்குள்ளேயே நீங்கள் என்ன நினச்சிக்கலாம், நம்ம நடராஜர் சுவாமியை உருவத்தை கூட மனசுக்குள்ளே நினச்சிண்டு மனசார நீங்கள் என்ன பண்ணலாம், நடராஜர் பத்து படிக்கலாம், சரிங்களா? அப்போ நடராஜர் பத்து படிக்க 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 நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க. அப்போது இந்த நடராஜர் பத்து யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, சரிங்களா, இதெல்லாம் நான் ஒரு தொண்டாக செஞ்சிட்ருக்கேன், சரியா? அது ஒன்று எத்தனை ரூபான்னு கேட்கக்கூடாது கீழே, சரியா? கமெண்ட்டில் நான் தொண்டாக செஞ்சிட்ருக்கேன்னு சொன்னால் காசு வாங்க மாட்டேன்னு அர்த்தம். அதை சொல்லக்கூடாதுன்றதுனால நான் சொல்கிறேன், தொண்டுன்னு சொல்கிறேன், சரியா? யாருக்காவது வேணும் நீங்கள் ஆனால் உண்மையாக பக்தியாக படிக்கணும், சரியா? அப்படி நீங்கள் பக்தியாக படிப்பீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் உங்களுக்கு அன்புக்காக நடராஜ பத்து தரேன். அப்போ அந்த நடராஜ பத்தை வச்சுக்கோங்க. அது தமிழில் தான் இருக்குது என்கிட்ட. அதனால் அந்த நடராஜ பத்து வாங்கிட்டு விடாமல் டெய்லி அந்த நடராஜ பத்தை படிங்க. அப்போ அந்த நடராஜ பத்தை படிங்க. இதில் எந்த ராகத்தில் வேணால் அவரை படிக்கலாம், அதான் பாடலாம், சரியா? இந்த ராகத்தில் தான் நடராஜ பத்து படிக்கணும், இந்த ராகத்தில் தான் படிக்கணும் அப்படிலாம் அர்த்தம் கிடையாது. அதனால் நீங்கள் விடாமல் அந்த நடராஜ பத்தை படிக்க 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 நிறைய மாற்றங்கள், அதாவது உங்கள் வாழ்க்கையில் சோகமாக இருக்கீங்க, உங்களுக்கு அடுத்த நிலை வந்து உங்களுக்கு வேணும், ஒரு சந்தோஷம் உங்கள் குடும்பத்தில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய அருமருந்து என்னென்னா நடராஜ பத்து. அதே மாதிரி நடராஜரோட வழிபாடு. உங்களுக்கு இதை நீங்கள் செய்ய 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 ஒரு ஆனந்த நிலைக்கு நீங்கள் போவீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆனந்தம்ங்கிறது அதை உள்ளத்தான் உணர முடியும், வெளியே சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உள்ளே உணர ஆரம்பிச்சிட்டிங்களோ வெளியே உங்களுக்கு ஒரு வசீகரமே வேறையாயிரும். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கணும். இது கலரில் வசீகரம் கிடையாதுங்க. கலர்லேயோ பார்க்கக்கூடிய ட்ரெஸ்லேயோ அது கிடையாது. நான் சொல்கிறது வந்து வசீகரம் என்பது ஒரு பவர். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த ஒரு சக்தி வந்து எப்போ கிடைக்கும்னா, நீங்கள் எப்போ உள்ளுக்குள்ளே அதாவது இன்டர்னலாக எப்போ எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு கிளென்ஸ் ஆகிட்டே இருக்கோ, எக்ஸ்டர்னலாக உங்களுடைய பார்வைகள் மாறிடும். எப்போ whatever your mind conceives and believes it start achieving சொல்கிற மாதிரி எதை நினைத்து நாம் பயணப்படுகிறோமோ அது நல்ல காரியங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய நோக்கமும் நல்லபடியாக போயிடும். இதனால தான் ஜோதிட ரீதியாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட காலங்கள் வரும்போது நல்ல விஷயங்கள் கூட சிந்திக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கிரக தோஷங்கள் இருந்தால் கூட இந்த நடராஜ பத்த வழிபாடுகள் பண்ணுறதும் நடராஜரை தொடர்ந்து வழிபாடுகளோடு சேர்த்து செஞ்சுட்டே வரும்பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். இது சத்தியமான உண்மை, அனுபவபூர்வமான உண்மை, சரியா? இதில் நீங்கள் வந்து எந்த நடராஜரை கும்பிடலாம். அதாவது அடியேனுக்கு வந்து என்ன சொல்கிறது, கண்ணுக்கு கண்ணாக நிழலுக்கு நிழலாக வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு என்னை வந்து உட்காத்தி வச்சுருக்கிறதுல நான் மனசார நம்பக்கூடிய வந்து ஸ்வரூபம் வந்து நடராஜர் ஸ்வரூபம். தில்லை அம்பல நடராஜரை நான் ரொம்ப அடியேன் நம்புவேன். அதே மாதிரி நான் ஒரு மிகப்பெரிய சிவபக்தன், அடியேனை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பட் இருந்தாலும் இந்த தில்லை அம்பல நடராஜருக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அதை வந்து உணர்ந்தவங்க தாராளமாக நம்ம நடராஜரை பற்றி சிதம்பரத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய நம்ம தில்லை அம்பல நடராஜரை பற்றி தெரிந்தவர்கள் தாராளமாக கீழே வந்து டைப் பண்ணுங்கள். வாய்ப்புகள் ஏற்படும் பொழுதெல்லாம் நம்ம தில்லைக்கு போய் நம்ம நடராஜரை போய் பாருங்கள். நடராஜரை நீங்கள் போய் பார்க்க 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 பார்க்கவே நிறைய உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஆனந்த நிலையில் நடராஜர் கொடுப்பார். யாராவது உங்களை பார்த்து பயமுறுத்துனாங்கன்னா, நடராஜரை கும்பிட்டீங்கன்னா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் இந்த ஞானம் வரலன்றதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் யார்? நம் ஈசன். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் யார்? நம்ம சிவபெருமான். அப்போது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஈவன் வந்து அசுரர்களாக இருந்தாலும் அவர்களுடைய அன்பிற்கு வந்து இசைந்து நிறைய வரத்தை அள்ளி அள்ளி கொடுப்பவர் யார்? நம் ஈசன் தான், நம்ம சிவபெருமான் தான். அப்படிங்கும் பொழுது ஈசன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா கடவுள்களுக்கெல்லாம் கடவுள் நம் ஈசன். அப்போ நம்ம ஈசன் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டா உலகத்தில் யாராலையும் அந்த விஷயத்தை தடுக்கவே முடியாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் அந்த ஆனந்த தாண்டவன் நடராஜர்கிட்ட நீங்கள் போக போக நீங்கள் முன்கை நீட்டு நீட்டு அவர் முழங்கை நீட்டுவார். அந்த ஆனந்த நிலைக்கு உள்ளே போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அந்த 16 செல்வத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வுகளை நீங்கள் உணர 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 உண்மையான பக்தியை குருவாய் அருள்வார் அந்த நடராஜருங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது நண்பர்களே. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னாலும் நிறைய தகவல்கள் இருக்குது. நம்ம அன்புக்காக பானலிங்கம் கொடுத்துட்டுருக்கோம். நீங்கள் திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து இலவசமாக நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். பஞ்சாங்க கேலண்டரும் நம்ம அன்புக்காக இலவசமாக தான் கொடுக்குறோம். பானலிங்கத்தோடு சேர்த்து அது வேணும்னாலும் அன்புக்காக வேணும்னா கொஞ்சோண்டு சேர்த்து கேட்பாங்க. பேக்கிங் மற்றும் கொரியர் கட்டணங்கள் அதையும் வாங்கிக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம கொரியர் சர்வீஸ் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம். அதுக்கான கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம். ஒருவேளை எங்கள்கிட்ட சுயஜாதகம் பார்த்துக்கணும், பர்சனல் கன்சல்டேஷன்ஸ் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது. அதேமாதிரி ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம், ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் இது கேட்டிங்கன்னா லைக் உங்களுக்கு நடராஜை பற்றி கேட்டிங்கன்னா உடனே கேட்கக்கூடாது. ஏன்னா இது இந்த நிகழ்ச்சி வந்தோடனே நிறைய பேர் கேட்டிருக்கலாம். எங்கிட்ட குறிப்பிட்ட சில புக்ஸ் தான் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் ஆசையாக நிறைய பேர் கேட்பீங்கன்னா நான் உடனே பிரிண்ட் அடித்து வச்சுருவேன். ஒருவேளை கொஞ்சம் தாமதமானால் கோச்சிக்க கூடாது. நீங்கள் நேரடியாக வந்து மேக்ஸிமம் நேரடியாக வந்து வாங்க பாருங்கள். ஏன்னா நீங்கள் கொரியர் கட்டணம் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மினிமம் சார்ஜஸ் கேட்டாலே சில பேருக்கு கோபம் வருது, என்னங்க காஸ்ட்லாம் கேட்குறீங்கிறீங்க. கொரியர் காஸ்ட்டுக்கு வந்ததுன்னா நீங்கள் தான் கொடுக்கணும் நண்பர்களே. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு மீறி நீங்கள் கொரியர் காஸ்ட் தான் வேணும்னா கொரியர் கட்டணம் செலுத்தும் பட்சத்தில் தான் உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி தருவோம். அப்படி இல்லைன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து அன்புக்காக வாங்கிட்டு போயிடலாம். நடராஜ பத்து புத்தகத்தையும் நீங்கள் அன்புக்காக வாங்கிக்கலாம் நண்பர்களே. மற்றும் ஒரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.